ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ரெண்டு வீடு பார்க்க வந்திருக்குங்க. ஒரே வீடியோவில் ரெண்டு வீட்டோட டீட்டெயில்ஸ் சொல்கிறேங்க. ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்ற மாதிரி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா seven fifty square feet of லேண்டில் ஒரு thousand seven hundred square feet building, three bedroom. Rate வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி நைன் லேக்ஸ் வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா six six sixty square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு thousand four hundred square feet building. இதோட ரேட் வந்து செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வருங்க. நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷன் தான். குன்றத்தூர் மேத்தா நகரில் இந்த ப்ராப்பர்ட்டி ரெண்டு ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பக் ப்ராப்பர்ட்டி தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பார்த்தோன்னே பிடிக்கும். பக்கத்தில் ஸ்கூல்ஸ்னு பார்த்தீங்கன்னா பீஸ் அண்ட் ஸ்கூல் இருக்குது, விவேகானந்தா ஸ்கூல் இருக்குது, லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூல் இருக்குது, சிவந்தி ஸ்கூல் இருக்குங்க. நல்ல ஒரு பாஸ்ட் லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்த் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோடு நல்ல ஒரு மெயின் ரோடு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான எம்எஸ்ல உங்களுக்கு வந்து கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்லேயே உங்களுக்கு செப்டி டேங்க்கு, சம்பு, நல்ல ஒரு பெரிய சைஸ் கார் கூட நீங்கள் நிறுத்தலாம். அதுக்கேற்ற மாதிரி ஒரு அழகான கார் பார்க்கிங். எலிவேஷனில் நல்ல ஒரு அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்மளுக்குள்ள வேறு ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கும். அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி நைன் லேக்ஸ். நார்த் ஃபேஸிங்கில் ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கேட்டை தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா உள்ள என்ட்ரன்ஸ்லேயே ஒரு சின்ன ஒரு டிசைன் வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஹால் தாங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலுக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸில் இந்த ஹால் அமைஞ்சிருக்கு. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செட் பேக் இந்த சைடில் ஒரு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கேட்டு, ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. அந்த அக்னிமுலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஒம்போதுக்கு பத்துன்ற சைஸில் கிச்சன், ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகாக வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. மேலே வந்து லாஃப்ட் வந்து அழகாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாக ப்ரீமியமாக இருக்குங்க. இப்போ ஹால்லேருந்து வந்தீங்கன்னா இது ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து இதில் வந்து இந்தியன் கிளாஸெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் நல்லா அழகாக இருக்குது. இது ஒரு காமன் பெட்ரூமு, நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்போதுக்கு பன்னெண்டுன்ற மாதிரி ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல உங்களுக்கு ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. நல்லா அகலமான ஸ்டெப்ஸ் தான். அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு லாபி ஏரியா மாதிரி வந்துட்டு லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூம், ரைட் சைடில் ஒரு பெட்ரூம்ங்க. ஃபஸ்ட் இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூமோட சைஸ் பாருங்கள், ஒரு பெரிய சைஸாக இருக்குது. ஹாலாக இல்லை பெட்ரூமான்ற லெவலில் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு ஜன்னல் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த சைடில் ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்கோம். சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. ஷெல்ஃப் லாஃப்லாம் அழகாக வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து பால்கனி, ரோட் சைட் வியூவு பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான்.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ஒரு பெட்ரூமு. வாங்க போயிட்டு நம்ம அடுத்த பெட்ரூம் பார்த்துடலாம். அட்டாச் டாய்லெட் நல்ல ஸ்கொயராக உங்களுக்கு வந்து எட்டுக்கு எட்டுன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம்ங்க. ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜன்னல் வச்சுருக்காங்க. தேர்ட் பெட்ரூம் பெருசாக எல் டைப்பில் இருக்குது பாருங்கள். இங்கே வந்து உங்களுக்கு வந்து தனியாகவே இருக்குது. இந்த சைட்லேயும் உங்களுக்கு எல் டைப்பில் உங்களுக்கு இருக்குங்க. இதுலேயும் பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து பெரிய ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. ஒரு அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் வித் வென்டிலேஷனோட இருக்குங்க. இது வந்து செட்பேக் வேலை ஒரு இன்னொரு பால்கனி கொடுத்துருக்காங்க. இப்போ பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குது பாருங்கள். ரெண்டு சைடு உங்களுக்கு வந்து பால்கனியோட நல்லா அழகான வீடு தாங்க இது. வீட்டை பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்தவங்க சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, சி பாய்.